வணக்கம் தனுசு ராசி நேயர்களே, எப்படி எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இந்த மாதம் மாசி மாதம் தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும்போது நாங்கள் பார்க்க போகிறோம். வருகின்ற மாசி 1 முதல் 30ஆம் தேதி வரை ஒரு மாத காலம் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறது வாக்கியப்படி நாங்கள் பார்க்க போகிறோம். வாக்கியத்தில் வந்து கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்குது, அது தனுசு ராசி எப்படி இருக்கும், அதெல்லாம் நம்மளுக்கு பார்க்க போகிறோம். ஏற்கனவே இப்போ தனுசு ராசிக்கு வந்து இப்போ தான் அப்பாடான்னு உட்காந்துருப்பீங்க. காரணம் என்னென்னா, உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சு போச்சு இல்லையா? அதனால் தனுசு ராசிக்கு அது ஒரு நிம்மதியான வாழ்க்கை தான். தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் 12ஆம் அதிபதி விரையாதிபதி செவ்வாய் இப்போ 2ஆம் இடத்தில் மாசி மாதம் முழுவதும் உச்சமாக இருப்பார். அப்போ தனுசு ராசி இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் முதல்ல வந்து உங்களுக்கு வந்து சனி பயிற்சி ஆகிடுச்சு, முடிஞ்சு போயிடுச்சு. இப்போ ஏழரை சனி முடிஞ்சு போயிடுச்சு. வருகின்ற மார்ச் மாதம் வந்து சனி பயிற்சி ஆகும். அதுலேருந்து வந்து நீங்கள் எப்போ உங்களுக்கு ஒரு நேரம் கிடைத்தாலும்னா தனுசு ராசி உள்ள அத்தனை நேரங்களும் வந்து ஒரு நாள் உங்களுக்கு டைம் கிடைக்குதுன்னா திருநள்ளாறு சனி பகவான் கோயிலுக்கு போய் இந்த சனி உங்களுக்கு வந்து ஏழரை முடிஞ்சதுனால போய் ஒரு வாட்டி அங்கே எண்ணெய் ஸ்நானத்தை பண்ணிவிட்டு அந்த எள்ளு மூட்டை தலையில் வச்சுட்டு அவள் குளிப்பா எல்லோரும் குளத்தில். அந்த மாதிரி குளித்து அதை விட்டுட்டு அந்த பிள்ளையார் கொஞ்சம் செதற்காக போட்டு போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா ஏழரை முடிஞ்சால் மட்டும்தான் போகணும், ஏழரை நடக்கிற போதெல்லாம் போகக்கூடாது. சனி விட்ட ஸ்தலம் காரை திருநள்ளாறு வந்து சனி விட்ட ஸ்தலம். அதனால் இப்போ யாருக்கு விட்டுருக்குன்னு தனுசு ராசினருக்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி வருகின்ற மாதத்தை வந்து மார்ச் மாதத்துலேருந்து மகராசிக்காரர்களுக்கும் சனி விட்டுரும். அப்போ வந்து மகராசிக்காரர்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள்லாம் வந்து ஒரு வாட்டி நீங்கள் வந்து திருநள்ளாறுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அது வந்து எல்லாருக்கும் பொதுவானது தான். அது வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எப்போ நேரம் கிடைச்சாலும் போகலாம். அதாவது சனி பெயர்ச்சி கூட முடிஞ்சு ஆனவொன்னே போகணும்னு கிடையாது. எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ ஒரு வாட்டி போயிட்டு வரலாம். சரி, இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? ரெண்டாம் இடத்து அதிபதி செவ்வாய். செவ்வாய்ங்கிறது யார்? சகோதரக்காரகன், பூமிக்காரகன், இவங்கெல்லாம் ரெண்டாம் இடத்து அதிபதி. அவர் வந்து 12ஆம் இடத்து அதிபதி, அது ரெண்டில் உச்சம் பெறார். அப்போது உங்கள் கூட பிறந்த தம்பிகளுக்கு ஏதாச்சும் ஒரு கல்யாணம் பண்ண போகிறீங்க, நீங்கள் அப்பா ஸ்தானத்தை வந்து செய்ய போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ செய்கிற நேரம் மாதமாக இது அமையும். ஏற்கனவே வந்து அண்ணாவுக்கு வந்து பொண்ணு பார்த்துட்டே இருக்கோம் அப்படின்னா உங்கள் அண்ணானுக்கு பொண்ணு அமைகிற மாதமாக இது சாதகமாக இருக்கும். எங்கள் அக்காவுக்கு ரொம்ப நாளாக மாப்பிள்ளை பார்க்குறோம், பையன் கிடைக்கலன்னா அவங்களுக்கு அமைகிற மாதமாக இது இருக்கும். ஏன்னா சகோதரன்னு சொன்னால் எல்லாமே சொல்லிக்கலாம். தங்கை, அக்கா, அண்ணன், தம்பி எல்லாமே சகோதரன் தான். அந்த மாதிரி இருக்கிறச்ச அது அதாவது 12வது விரையாதிபதி உங்களுக்கு ரெண்டு குடும்பத்தில் உச்சம் இருக்கார். அப்போது உடன் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் செய்யணும். அந்த மாதிரி மாதமாக தான் உங்களுக்கு மாசி மாதம் அமையும். ரெண்டாம் இடத்து அதிபதி உங்கள் 3 தைரியஸ்தானத்தில் இருக்கார். அதனால் அது தைரியம் வந்து உங்களுக்கு வந்து தனியாக ஒரு தைரியமாக இருக்கும். எப்படின்னு சமாளிச்சிடலாம், பண ரீதியாக சமாளிச்சிடலாம், இதெல்லாம் பார்த்துக்கலாம், அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியஸ்தானம் தான் வரும். இப்போ உங்களுக்கு தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதன் 7ஆம் இடத்தில் வக்கரமாக இருக்கார்.
உங்கள் ராசிநாதன் 7ஆம் இடத்துல வக்கரமாக இருக்கார். தனுசு ராசிக்காரர்களுக்கு தான் வந்து அது வந்து கொஞ்சம் சாதகமாக இருக்காது. ஆனால் கூட பிறந்தவங்களுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். தனுசு ராசி கூட பிறந்தவங்களுக்கு நீங்கள் நல்லது செய்வீங்க, பணம் கொடுப்பீங்க, ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்க, அதுவும் நல்லா தான் செய்வீங்க. உங்களுக்கு தான் கொஞ்சம் சுமாராக இருக்கும். தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் அந்த ராசியாக முழுவதும் கொஞ்சம் சுமாராக இருக்கும். காரணம் என்னென்னா, உங்கள் ராசியாதிபதி குரு 7ல் வக்கரம் பெற்றிருக்கார் இல்லையா, அதுதான் உங்களுக்கு தான் கொஞ்சம் சுமாராக தெரியும். மற்றவங்களுக்கு நீங்கள் நல்லா தான் செய்வீங்க, கூட பிறந்தவங்களுக்குள்ள நல்லா தான் செய்வீங்க. வருகின்ற மாதங்களில் ஒரு 5 மாத காலங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெறுவார். அப்போது உங்களுக்கும் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதனால் நம்ம என்னடா நம்ம எல்லாருக்கும் செய்கிறோமே, நம்மளுக்கு ஒன்றும் நடக்கலையே அப்படின்னு கவலைப்படாதீங்க. உங்களுடைய கிரக சூழ்நிலை இப்போ அப்படி தான் இருக்குது. மற்றவங்களுக்கு நல்லது செய்வீங்க, உங்களுக்கு நல்லது நடக்காது. அந்த மாதிரி சூழ்நிலை தான் இப்போ இந்த மாத கிரக சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இன்னொரு 5 மாத காலம் அப்படி தான் இருக்கும். காரணம் எப்படின்னா, உங்களுக்கு வக்ரம் நிவர்த்தி ஆகணும். ராசிநாதன் வக்கரம் வாங்கி விட்டாலே அப்படி தான் இருக்கும். அந்த வக்ரம் நிவர்த்தி ஆனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எல்லாமே மாறிடும். அதனால் தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் கவலைப்பட வேணாம். இப்போதைக்கு உங்களுக்கு ஏற்கனவே 2ஆம் இடத்து சனி இருந்தார், அது தொழில் ரீதியாக பாதிப்பெல்லாம் கொடுத்துருந்தார். இப்போ அது 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துல போக போகுது. 4ஆம் இடத்துல போனால் என்ன ஆகும்? அஷ்டம சனின்னு சொன்ன இல்லையா, அந்த மாதிரி அஷ்டம சனி நேரங்கள் அர்த்தராத்தம சனி, அந்த 4 சனி போனால் அஷ்டம சனி என்ன பலன் கொடுக்குமோ அந்த மாதிரி பலன்கள்லாம் கொடுக்கும். இருந்தாலும் தனுசு ராசிக்காரர்கள் பயப்பட வேண்டியதில்லை. குரு வீட்டில் வருது இல்லையா, அந்த குரு வீட்டில் வர்றதுனால பாதி பலன் தான் கொடுக்கும். பாதி பலன் எப்படி கஷ்டத்தை கொடுக்கும்போது பாதி கஷ்டங்கள் தான் கொடுக்கும். மீதி வந்து சுப காரியங்களை செய்யும். எல்லா ராசிக்கும் அப்படி தான். ஏன்னா குரு வீட்டில் வந்துட்டால் அவர் சுபர் வீட்டில் வர்றார் இல்லையா, அவருடைய புத்தி தான் வரும். இப்போ நல்லவங்கள்ட்ட சேர்ந்து எப்படி நல்லவங்களாக மாறுறோம், கெட்டவங்கள்ட்ட போய் கெட்டவங்க மாற இல்லையா, அந்த மாதிரி குரு வீட்டில் வரும்போது அவர் சுபர். அந்த சுபர் கிரக வீட்டில் வந்து சனி வரும்போது எல்லா ராசிக்கும் அவ்வளோ கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். அது வந்து ஒரு பொதுவான பலனே சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி குரு வீட்டில் சனி வரும்போது பாதி சங்கடங்கள் தான் கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி. உங்களுக்கு அதிபதியே குரு தான், அதனால நீங்கள் பயப்பட வேணாம். இருந்தாலும் அதனுடைய தன்மை குறையாது. எப்படியும் வந்து அதனுடைய சனியுடைய என்ன அவருடைய எண்ணமோ அதை செய்வார். அதுலேயே நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 2ஆம் இடத்து அதிபதி சனி தான். அது குடும்பாதிபதியாக ஆகிறாரா, அவர் 4ல் போகும்போது குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் சங்கடங்கள் அதெல்லாம் வரும். அதே மாதிரி இப்போ தனுசு ராசியில் இருக்கிற குழந்தைங்க இருக்காருன்னு வச்சுக்கோங்க. தனுசு ராசியில் எந்த குழந்தைங்க இப்போ 10வது படிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. 10வது 11வது +1 போகிற குழந்தைங்க இருந்ததுன்னா 2.5 வருஷம் அவங்களுக்கு படிப்பு கொஞ்சம் மந்தம் பண்ணும். ஏன்னா சனி வந்து 4ஆம் இடத்துல போகிறதுனால படிப்பு கொஞ்சம் மந்தம் பண்ணும் தான். அவளுக்கு வந்து நீங்கள் திட்டிகிட்டே இருக்கிறது. இப்போ வந்து 9வது வரைக்கும் நல்லா படித்தானே, 10வதுல ஏன் இந்த மாதிரி படிக்க மாட்டேங்கிறான், +1ல் ஏன் படிக்க மாட்டேங்கிறான், காரணம் அதான். சனி கிரகம் வந்து இப்போ 4ல் போகும்போது தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் நீங்கள் அவங்கள சொல்லி தான் திருத்தணும். அது அவங்க பண்ணுற தப்பு கிடையாது. ராசிநாதன் நம்மளுக்கு வந்து 4ல் சனி சஞ்சாரம் போடும்போது இந்த மாதிரி படிப்பு சம்மந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் வரும். அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ப்ளஸ் டூவில் போகும்போது அது ஆட்டோமேட்டிக்காக படிச்சுட்டு போயிட்டே இருப்பான், அது வேறு. இதை நம்ம பெற்றோர்கள் என்ன பண்ணுவோம், படிக்க மாட்டேங்கிறான் படிக்க மாட்டேங்கிறன்னு சொல்லுவோம் இல்லையா? அதுக்கு தான் முன்கூட்டி இதெல்லாம் சொல்லிடுறது. இந்த மாதிரி வந்தால் இந்த மாதிரி கிரகம் மாறினா இது மாதிரி ஆகும் அப்படின்னு சொல்கிறது. தனுராஜை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து குரு வக்ர நிவர்த்தி ஆனாலே ஒரு சாதகமான பலன் கொடுத்தாலும், இப்போ குரு எப்போ போய் வக்கரமாவார்? உங்களுக்கு வருகின்ற 6 மாதம் கழித்து தான் உங்களுக்கு வக்கர நிவர்த்தி ஆவார். எங்கே வக்கரமாவார்? 8ல் போய் உச்சமாவார். சந்திரன் வீட்டில் போய் குரு 8ஆம் இடத்துல உச்சமாவார். 8ங்கிறது உங்கள் ஆயுள் ஆரோக்கிய ஸ்தானம். அப்போ அங்கே போய் உச்சமாவார். ஏற்கனவே இப்போ வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏதாச்சும் உடல் ரீதியாக பிரச்சனைகள் இருந்து ரொம்ப நாளாக அவங்க படுக்க படுக்கையாக இருக்காங்க, மருத்துவ செலவெல்லாம் பண்ணிட்டே இருக்காங்கன்னா, அவர்களெல்லாம் வந்து பழைய மாதிரி வரத்துக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு, நிறைய உண்டு. 9 பாக்கியஸ்தானத்தில் வந்து 8ஆம் இடத்துல குரு உச்சம் பெறும்போது ஆயுள் ஆரோக்கியம் உடல் ரீதியாக மாற்றம் கொடுத்துரும். மாற்றம் கொடுத்து பழைய மாதிரி அவங்களுக்கு வந்து கொஞ்சம் உடல்லாம் எழுந்து நடக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை மாறும். ஏற்கனவே வந்து தொடர்ந்து ஒரு 2 வருஷமாக 2 வருஷமாக வந்து இந்த மாதிரி படுக்கையாக இருக்கிறவங்களாம் கொஞ்சம் மாற்றங்கள் வந்துடும், கண்டிஷனாக வரும். அது இல்லாமல் இப்போ வந்து இந்த 2ஆம் இடத்து அதிபதி சொல்கிறோம் இல்லையா, அது 4ல் வரும்போது தைரியமும் கொடுக்கும், அதே மாதிரி சில சங்கடமும் கொடுக்கும். இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதெல்லாம் வருகின்ற மாதம்லாம் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இப்போ தனுசு ராசிக்கு சனி வந்து 4ல் கொடுத்தா என்ன இருப்பார், வக்ர நிவர்த்தி யாராக என்ன செய்வார்னா, அதெல்லாம் பொதுவான பலன்கள்லாம் அதெல்லாம் நாங்கள் பார்க்குறத இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இந்த மாதம் மாசி மாதம் பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும், இதுதான் நம்ம பார்க்குறது. மாசி மாதம் பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சாதகமான மாதம் தான். அதாவது எப்படின்னா, இன்றைக்கி 100 ரூபா வருமானம் பண்ணுவீங்க, அதே மாதிரி 100 ரூபா செலவும் பண்ணுவீங்க. இது போதாத நம்மளுக்கு வரவே இல்லாமல் செலவு பண்ண தான் ரொம்ப கஷ்டம். வரவு ஆகி செலவு பண்ணுறதுனா ரொம்ப ஈஸி, அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு கையில் பணம் இல்லைன்னா தான் நம்மளுக்கு எல்லா பிரச்சனையும் வரும். கையில் பணம் இருந்து செலவு பண்ணால் எந்த பிரச்சனையும் வராது. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் நல்லாயிருக்கும். இப்போ கூட பிறந்தவங்களுக்கு நீங்கள் சொத்து பிரித்து கொடுக்குறதுல ஒரு சாதகமாக இருக்கும். சுப விரயங்கள் அது நடந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி கூட பிறந்தவங்களுக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணி வைப்பீங்க, அண்ணா அக்காவுக்கு இதெல்லாம் கல்யாணம் பண்ணி வைப்பீங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து பண உதவி பண்ணி நீங்கள் வந்து செய்வீங்க. உங்களுக்கு நல்லது நடக்கணும்னா இன்னும் ஒரு 6 மாத காலம் போகணும், உங்களுக்கு வக்கரம் நிவர்த்தி ஆகணும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஒரு சாதகமான மாதமாக இருக்கிறது. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். வணக்கம்.